ஐ சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவர்கள் மேல கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஒரு புகார் கொடுத்தாங்க நடிகையான விஜயலட்சுமி. அதன் பிறகு அவங்களே அந்த புகாரை திரும்ப பெற்றாங்க. அதன் பிறகு பத்து வருடம் அமைதியா இருந்தவங்க சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மீண்டும் காவல்துறையிட்ட வந்து ஒரு புகாரை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் அமைதியா இருந்தாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்பதான் மறுபடியும் வந்து அதே மாதிரி புகாரை திரும்ப சொன்னாங்க. அந்த நேரத்துல பெங்களூர்ல இருந்து அவங்களை இங்க கூட்டிட்டு வந்து இந்த புகார் கொடுக்க சொன்னதே திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்களும் திராவிட கட்சிகளுக்கு ஆதரவானவங்களும் தான். அதுலயும் குறிப்பா வீரலட்சுமி அப்படிங்கிற பெண்மணி தான் அவங்களை இங்க கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி சீமானுக்கு எதிராக புகார் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு பின்னாட்கள்ல அவங்களே வீடியோ வெளியிட்டு சொன்னாங்க. இப்படி தன்னை ஒரு பங்களால அடைச்சு வச்சு சீமானுக்கு எதிராக புகார் கொடுக்க சொல்றாங்க அப்படின்னு அவங்களே பகிரங்கமா குற்றச்சாட்டும் வச்சாங்க. அதன் பிறகு அவங்க கொடுத்த புகாரை அவங்களே வாபஸ் வாங்கிட்டு பெங்களூருக்கே திரும்பி போயிட்டாங்க. இப்படி சரியா தேர்தலுக்கு முன்னாடி மட்டும் இவங்க வெளியில வந்து சீமானோட பெயரை கெடுக்கிற மாதிரி பண்றதுனால நாம் தமிழர் கட்சியின் சார்பா இந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்தாங்க. ஆனா இந்த மாதிரியான வழக்கை விசாரிக்காம தள்ளுபடி பண்ண முடியாது அப்படின்னு சீக்கிரமா இந்த வழக்கை விசாரிச்சு முடிக்கணும் அப்படின்னு காவல்துறைக்கு உத்தரவிட்டாரு உயர் நீதிமன்ற நீதிபதி. இதனால அவங்க சீமானுக்கு சம்மன் கொடுத்து அவரை விசாரணைக்கு வர சொன்னாங்க. அவரும் கடந்த வருடமே இந்த வழக்குல ஆஜராகி கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு மேல தன்னோட விளக்கத்தை கொடுத்திருக்காரு. ஆனா அதெல்லாம் பத்தாது, மறுபடியும் உடனே வந்து ஆஜராகுங்க அப்படின்னு சம்மன் கொடுத்தாங்க. கட்சி பணி சார்பா வேற வேற மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டதால சீமானால உடனடியா வந்து ஆஜராக முடியல. அதனால அவரு, நான் எங்க போயிட போறேன், இங்கதான் இருக்கேன், என்னோட பாஸ்போர்ட் கூட என்கிட்ட கிடையாது, அதனால நான் எங்கேயும் வெளில தப்பி போயிட மாட்டேன், கட்சி பணிகள் இருப்பதால ஒரு நாலு நாள் கழிச்சு மார்ச் மாதம் முதல் அல்லது ரெண்டாம் தேதியில வந்து நான் ஆஜராகிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதை மறுத்த காவல்துறை, அதெல்லாம் முடியாது, உங்களை உடனடியா விசாரிச்சாகணும், இதனால நாளைக்கே வந்து ஆஜராகணும் அப்படின்னு மறுபடியும் ஒரு சம்மனை சீமானோட வீட்டுல கொண்டு போய் ஒட்டினாங்க.
இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரிச்சு எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான், அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும். அவங்களுக்கு வந்து இதுல திரும்ப திரும்ப பேசி எதை என்னையோ அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்கிறதுக்காக செய்றாங்க. இதுல இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே ஒழிய எனக்கு இதுல ஒன்றும் இல்லை. நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க, கையெழுத்திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன். ஏற்கனவே திட்டமிட்டேன், வர முடியாது, வந்தவொடனே வாரேன். இது எனக்கு வேற நாட்டுக்கு போய் தலைவராக முடியாது, உங்களுக்கு தெரியும், கடை வச்சுட்டு இருக்கேன், தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? வரேன்னு சொல்லிட்டேன். என் வீட்டுல என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க, அவ்வளவு பேர் வேலை செய்யறாங்க. நான் இந்த கிருஷ்ணகிரியில தான் இருக்கிறாங்கன்னு இங்கே பாதுகாப்புக்கு காவலருக்கு தெரியும், அங்க இருக்கிறவங்க தெரியும். இப்ப என் வீட்டுல போய் ஏன் ஓட்டுற? நான் தான் வருவேன்னு சொன்னேன், அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்றீங்க நீங்க?
காவல்துறையோட பணி அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு சம்மன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த சம்மனை அவங்க கையில தான் கொடுக்கணும். ஆனா சமீப காலமா காவல்துறை அதை பின்பற்றுறது கிடையாது. அதுக்கு உதாரணமா சமீபத்துல அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வழக்கின் எஃப் I R வெளியானது தொடர்பா செய்தியாளர்களுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டது. அந்த சம்மனை கூட இவங்க வாட்ஸ்அப்ல தான் அனுப்புனாங்க.
இப்படி சம்மன் கொடுக்கறது மட்டும்தான் காவல்துறையோட வேலை. அதன் பிறகு அந்த சம்மனை சம்மனை வாங்கினவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். இதனால சீமான் வீட்டின் முன்னாடி ஒட்டப்பட்ட சம்மனை கட்சியை சேர்ந்த ஒருத்தர் கிழிச்சு போடுறாரு. இப்படி சம்மன் கிழிக்கப்பட்டது தெரிஞ்சுக்கிட்ட காவல் அதிகாரி என்ன பண்ணணும்? உடனே அங்க போய் யாரு கிழிச்சா அப்படின்னு சொல்லி அவங்கள விசாரிக்கணும். ஆனா அந்த காவல் ஆய்வாளர் கதவை திறந்துட்டு என்னங்க நீங்க யாரு அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே உள்ள இருந்த காவலாளிய தாக்கி இருக்காரு. அந்த முழுமையான காட்சியை நீங்களே பாருங்க.
அந்த சம்பவம் இடத்துக்கு வந்திருக்கிறது. நீலாங்கரை காவல் ஆய்வாளருடைய காவல் ஆய்வாளர் நேரடியாக சீமான் வீட்டிற்கு தற்போது வருகை தந்திருக்கிறார். சீமான் காவல்துறை ஒட்டிய சம்மனை கிழித்தது யார் என்ற ஒரு விசாரணை நடத்துவதற்காக தற்போது காவல் ஆய்வாளர் அவர்கள் சீமான் வீட்டு இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார். சீமான் வீட்டிற்கு அவர் மனைவி மற்றும் உதவியாளர்களும் விசாரணை நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். காவல்துறை ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்தது சட்டவிரோதம் அதனால் உள்ளே செல்ல காவலாளி காவல்துறை
போலீஸ் கிட்ட கை வைக்கிற. நீ விடு முதல்ல. ஏப்பா போங்கப்பா, சரி விளையாடிட்டு இருக்கா, போயா நீ முதல்ல.
அதே போல காவல்துறையினர் செய்தியாளர்களிடம் செய்தியாளர்களிடம் தடுக்கும் விதத்தில் நடந்து கொள்கிறார்கள்.
நீ எங்க மேல துப்பாக்கி இருக்கு, தள்ளி போ, தள்ளி போ.
இந்த சம்பவத்தில் காவலாளியை இன்னும் சற்று நேரத்தில் அந்த காவலாளியை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக ஜீப்பில் ஏற்றக்கூடிய காட்சிகள் நாம் ஏற்க முடியுது.
ஏய் துப்பாக்கி இருக்கு, தள்ளி போன. ஏய் விட்டுறத, நீ துப்பாக்கி விடு முதல்ல. ஏய் நீ துப்பாக்கி விடுயா, நீ துப்பாக்கி விடு, நீ விடு, நீ விடு.
உடனே துப்பாக்கி நம்மிடம் இருப்பதாகவும் துப்பாக்கி எடுத்து விடும் என்றும் கூறி அவர்கள் மிரட்டக்கூடிய காட்சிகள் இருக்கிறது.
ஏய் போங்கயா,
பிரவீன் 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 ராஜேஷ் என்ற காவல் ஆய்வாளர் தற்போது நீலாங்கரை காவலர் காவலாளியை உள்ளே வந்துட்டு பாதுகாவலன் துப்பாக்கி இருக்கும்போது துப்பாக்கி விட கூறும்போது துப்பாக்கியையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள்.
ஏய் துப்பாக்கி விடுறா முதல்ல, நீ விடுறா துப்பாக்கி. ஏய் துப்பாக்கி விடுறா.
இந்த துப்பாக்கி காவலாளி இருக்கும்போது காவலாளி துப்பாக்கி வைத்துக் கொண்டு காவலர்கள் அவரிடமிருந்து துப்பாக்கி இருக்கிறார்கள். காவலாளி மன்னிப்பு நிலையில தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சீமானின் மனைவி போலீசாரிடம் தற்போது வாக்கு ஈடுபட்டிருக்கிறார்கள்.
போங்க மேடம். இப்படியா பண்ணுவாரு, இப்படியா பிஹேவ் பண்ணுவாரு பாருங்க.
போலீசார் சாரி, நான் சாரி ப்ளீஸ்.
என்ன என்ன சாரி?
தற்போது மன்னிப்பு பார்க்க முடிகிறது. காவலாளி காவல் ஆய்வாளர் வெளியே வரும்போது அவர் நெஞ்சில் தடுத்து தடுத்து நிறுத்தி அவர்
ஏய்.
இப்படி வலுக்கட்டாயமா அவரை கைது பண்ணி கொண்டு போகும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எக்ஸ் சர்வீஸ் மேனுங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவரு நீ எவனா இருந்தா எனக்கு என்னடா அப்படின்னு சொல்லி அவரை தரக்குறைவா நடத்தி ஜீப்ல வச்சு தள்ளுறாங்க. அவர் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன், அதனால அவர்கிட்ட துப்பாக்கி லைசன்ஸோட கூடிய துப்பாக்கி இருந்திருக்கு. ஆனா அவர் அதை எந்த இடத்துலயுமே பயன்படுத்தல. ஆனா ஊடகங்கள்லாம் ஒரு பொய்யான செய்தியை தொடர்ந்து பரப்பிட்டு வராங்க. அதாவது இப்ப நீங்களே அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோல உள்ள இருந்த காவலாளி எந்தவித எதிர் தாக்குதலுமே நடத்தல. தன்னை அடிக்க வர்றவங்கள அவர் தடுத்தாரு, அவ்வளவுதான். இத்தனைக்கும் அவர்கிட்ட துப்பாக்கி இருந்துச்சு. ஆனா சன் நியூஸ்ல என்ன செய்தி போட்டிருக்காங்க அப்படின்னா, seeman வீட்டுக்கு வந்த போலீஸை தாக்கியவர் கைது அப்படின்னு பிரேக்கிங் நியூஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தினத்தந்தி ஒரு படி மேல போய் துப்பாக்கியை நீட்டிய சம்பவம் seeman வீட்டு விவகாரத்தில் திருப்பம் அப்படின்னு ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க. அவர் கைது பண்ணி ஜீப்ல ஏத்தன வரைக்குமே நீங்க தெளிவா பாத்திருப்பீங்க. இதுல எந்த இடத்துலயுமே அவர் துப்பாக்கி எடுத்து நீட்டவே இல்லை. அவர்கிட்ட துப்பாக்கி இருக்கு அப்படின்னு அவர் சொன்ன பிறகுதான் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஆனா இந்த மாதிரியான பொய் செய்திகளை தொடர்ந்து பரப்பிட்டு வருது திமுகவுக்கு சொம்படிக்கும் ஊடகங்கள். இதே மாதிரியான பொய் செய்தியை தான் நக்கீரன், ஒன் இந்தியா போன்ற எல்லா செய்தி ஊடகங்களும் வெளியிட்டிருக்கு. அதுக்கு காரணம் இந்த ஊடகங்கள் எல்லாமே திமுகவுக்கு சொம்படிக்கும் ஊடகங்கள் தான். குறிப்பா அந்த ஊடகங்களின் தலைமை பதவிகள் இருப்பவங்க அத்தனை பேருமே திமுக உறுப்பினராக தான் இருப்பாங்க. இப்படி கைது செய்யப்பட்டவரோட மனைவி வெளியில வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகள் பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ்ல வேலை பார்த்த ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கே இந்த நிலைமையா? அவரு உரிமத்தோட தான் துப்பாக்கி வச்சிருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அவர்கிட்ட துப்பாக்கி இருக்கு. இந்திய ராணுவத்துல பணியாற்றிய என்னோட கணவரை எப்படி ஒரு கிரிமினல் குற்றவாளி போல அழைச்சிட்டு போலாம் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இப்படி ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் தாக்கப்பட்டதை கண்டிச்சு எக்ஸ் சர்வீஸ்மேன் ஃபெடரேஷன் தலைவர் பேட்டி கொடுத்திருக்காரு.
Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களின் வீட்டின் காவலில் இருந்த முன்னாள் ராணுவ வீரரை காவல் ஆய்வாளர் அத்துமீறி ஒரு ரவுடியை, ஒரு தீவிரவாதியை பிடிப்பது போல பிடித்து இழுத்து அவர் அடித்து சாதியின் பெயரை சொல்லி, அதுல இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்காரு, மிலிட்டரிக்காரன்னா பக்கத்தில் ஒரு வார்த்தை பேசியிருக்காரு அவரு, அதை நான் சொல்ல விரும்பல. நான் கடந்த சில நாட்களாகவே, கடந்த சில மாதங்களாக கூட சொல்லலாம், போலீஸ் அட்ராசிட்டி, காவல்துறையின் அராஜகம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதற்கு தார்மீக பொறுப்பேற்று பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். நாங்க முன்னாள் எக்ஸ் சர்வீஸ்மேன் ஃபெடரேஷனோட மாநில தலைவர் நான். எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு இந்த நிலைமைன்னா தமிழ்நாட்டில் உள்ள பொதுமக்களின் நிலைமை என்னவாக இருக்கும்?
காவல்துறையை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்க காவல்துறை அமைச்சரான மு க ஸ்டாலின் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரியல. இந்த செயல்பாடுகள் எல்லாமே திமுக அரசின் கையாலாகாத தனத்தை தான் காட்டுது. சீமானை நேரடியா எதிர்க்க முடியல அப்படிங்கிறதுக்காக தொடர்நடுங்கி போய் தொடர்ச்சியா அவர் மீது பல்வேறு தாக்குதல்களை தொடுக்கிறாங்க திமுக அரசு. முடிஞ்சா seeman கூட கருத்தியல் ரீதியா மோதுங்க, அதை விட்டுட்டு Tamil Desiyam பேசுறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த திராவிட தெலுங்கு கும்பல் அவர் மீது தொடர்ந்து அவதூறுகளை பரப்பிட்டு வருது. அதுலயும் குறிப்பா சன் நியூஸ் தொலைக்காட்சியில தலைமை பொறுப்புல இருக்கிற குணசேகரன் அப்படிங்கிற தெலுங்கர் தொடர்ந்து Naam Tamilar கட்சிக்கு எதிராக வேலை பார்த்துட்டு வராரு. எப்படின்னா சன் நியூஸ்ல வேலை பார்க்கிற நிருபர்கள் மூலமா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற Naam Tamilar கட்சியின் பொறுப்பாளர்கள்கிட்ட பேசி உங்களுக்கு ஏதாவது கட்சி மேல அதிருப்தி இருக்கா அப்படின்னு வலியக்க பேசிட்டு இருக்காரு. அதுல ஒரு ஆடியோ கூட சமீபத்துல சாட்டை வலையொலியில வெளியானது. அந்த ஆடியோட சுருக்கத்தை நான் இங்க போடுறேன். முழு காணொலியை நீங்க சாட்டை வலையொலியில போய் பாருங்க.
ஹலோ.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் ஐயா, என்ன சார் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்யா, நல்லா இருக்கேண்ணே. அண்ணே
சரி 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 சரி, எப்படி போயிட்டு இருக்கு?
சிறப்பா போயிட்டு இருக்கு. அதான் பாத்துட்டு இருக்கீங்களே.
சரி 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 சரி, ஒன்றும் இல்லை, சும்மா மாவட்ட செயலாளர்லாம் பேச சொன்னாங்க, எப்படி இருக்கு நாகப்பட்டினம்? என்ன எல்லா கட்சி எல்லா ஊர்லயும் நீங்க என்ன ஸ்டாண்ட்ல இருக்கிறீங்க?
சரி, அதெல்லாம் எல்லாம் அதான் சிறப்பு. எது எதுக்குண்ணே?
இல்ல பொதுவா என்ன ஸ்டாண்ட்ல இருக்கிறீங்கன்னு எல்லா ஊர்லயும் பேச சொல்றாங்க மாவட்ட செயலாளர்கிட்ட.
மாடு மாடு செல்லாட்டேண்ணே. அண்ணா எல்லாம் நல்லதானே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி இருக்கும்.
ஓகே ஓகே, உங்களுக்கு அதிருப்தி எல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுண்ணே.
என்ன ஒன்றும் நீங்க என்ன மு- முடிவு எடுத்திருக்கீங்க? ஒன்றும் இல்லை, மாவட்ட செயலாளர்லாம் தெளிவா இருக்கீங்க.
மாவட்ட எல்லாம் தெளிவா இருக்கும்ண்ணா. நம்ம வந்து இறுதி வரையும் நாம் தமிழர் தானே.
சரி
செத்தாலும் புலிக்கொடி தான் நம்ம மேல.
ஆ சரி.
இது உங்க தலைமை சன் டிவில இருந்து தலைமையில இருந்து சொல்லியிருக்காங்களாண்ணே.
இல்ல பொதுவா எல்லா இதுலயும் மாவட்ட செயலாளர் இதெல்லாம் செக் பண்றாங்க.
இப்படி seeman வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சி அங்க இருந்த காவலர்களை கைது செஞ்ச காவலர் யாரு அப்படின்னா அவரோட பேரு பிரவீன் ராஜேஷ். இவர் யாரு அப்படின்னா ராஜீவ்காந்தி குண்டு வெடிப்பின் போது உயிரிழந்த ராஜகுரு அப்படிங்கிற காவலரோட மகன். அப்பா உயிரிழந்ததால அவரோட வேலை பிரவீன் ராஜேஷ்க்கு கிடைச்சிருக்கு. இந்த பிரவீன் ராஜேஷ் மேல ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டை அறப்போர் இயக்கம் வச்சிருக்காங்க. அதாவது ஒரு கடையில ஓசியில பாவு பாஜி கேட்டிருக்காங்க. அதை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்காக அந்த கடைக்கு முன்னாடி பேரிகேடு வச்சு அந்த கடைக்கு யாருமே போக முடியாம பண்ணியிருக்காரு. இப்படி seeman மீதான இந்த வழக்குல இந்த அளவுக்கு முக்கியத்துவம் காட்டுற காவல்துறை தமிழகத்துல நடக்கிற வேறு எந்த வழக்கின் மீதும் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் காட்டினது கிடையாது. அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டிலே இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு போதைப் பொருள் கடத்தல் வழக்குல கைதான ஜாபர் சாதிக்கின் வழக்குல தொடர்புடையவங்க மீது எந்த அளவுக்கு இந்த காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த ஜாபர் சாதிக் திமுக இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் கூடயும் ஏன் உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் கூடயே தொடர்புல இருந்திருக்காரு. நேத்து கூட ஜாபர் சாதிக் போதைப் பொருள் வித்ததுல வந்த காசு அமீரோட வங்கி கணக்குல கூட போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு இடி. உடனே போய் அமீரை கைது செஞ்சிருமா இந்த காவல்துறை? செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர் ஒரு திமுக சொம்பு. இப்படி தங்களுக்கு ஆதரவா உள்ளவங்க எந்த குற்றம் செஞ்சாலும் அதை இந்த காவல்துறை கண்டுக்கவே கண்டுக்காது. ஆனா Tamil Desiyam பேசுறவங்க மேல யாராவது ஒரு புகார் சொன்னாலே அதுக்கு மிக தீவிரமா நடவடிக்கை எடுக்கும் காவல்துறை. இப்படி சமூக ஊடகங்கள் பிரபலமா இருக்கிற இந்த காலத்திலே இப்படிப்பட்ட ஒடுக்குமுறைகளை பண்றாங்க அப்படின்னா ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான ஒடுக்குமுறைகளை இவங்க பண்ணிருப்பாங்கன்னு பாருங்க. இப்படித்தான் காலங்காலமா Tamil Desiyam பேசின பலர் இந்த திராவிட தெலுங்கு கும்பலால ஒடுக்கப்பட்டிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டிலேயே தமிழ், தமிழர், Tamil Desiyam அப்படின்னு பேசுறவங்க மீது இந்த அளவுக்கு ஒடுக்குமுறைகள் நடக்குது அப்படின்னா தமிழர்களாகிய நாம் வேற எங்க தான் போக முடியும்? எனவே இந்த திராவிட தெலுங்கு கும்பலின் ஆதிக்கத்தை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றி எறிய வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் கடமை. நன்றி, வணக்கம்.